நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மிட்சுபிஷி லான்சர் 2000 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. 1,40,000 போயிருக்கு வண்டி. வண்டி ரொம்ப எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2025 டிசம்பர் வரைக்கும் இருக்குங்க. 2 இயர்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் 23 மந்த்ஸ் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 07 M 6060. வண்டி ரொம்ப கிளாஸாக ரெடியாக இருக்குங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 கேட்டிருக்காங்க customer. Top end model Lancer, ஒரு அற்புதமான வண்டி இது. லாங் செடான். மைலேஜ் வந்து அரௌண்ட் வந்து ஒரு 14 அப்படி வருங்க. லாங்கில் 14 15 வருங்க. 1500 cc இது. வெஹிக்கிள் நம்பர் பார்த்தீங்க TN 07 M 6060ங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. AC working condition, power steering, power window, AC எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. வண்டியில் எதுவும் வேலை இல்லைங்க. வண்டி எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெஹிக்கிள் நம்பர் செக் பண்ணிக்கோங்க. TN 07 M 6060. எல்லாமே அலாய்வீல் வருங்க. அலாய்வீல் வரும், ஏபிஎஸ் வருங்க இந்த வண்டியில். இன்டீரியர்லாம் பாருங்கள். இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்கு பாருங்கள். எல்லாம் புதுசாக ரெடியாக இருக்குது வண்டி இது. 1,41,000 போயிருக்கு வண்டி. வண்டி ரொம்ப கிளாஸாக இருக்குது. நிறைய பேர் மிட்சுபிஷி லான்சர் கேட்டிருந்தாங்க. நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க கஸ்டமர்ஸு. ஒரு அற்புதமான வண்டி, பக்காவாக ரெடியாக இருக்குங்க வண்டி இது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது வண்டி. ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்பர் பிளேட் ஒன்று வரணுங்க. டீஃபாகர் எல்லாமே இருக்குது.
1,50,000 price. நேராக வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு ஸ்ரீ பவானி கார் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே வந்து ரீச் ஆகுங்க. Thank you, thank you, thank you very much.